பீஸ் கேம்பெயின் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது மட்டும் நம்மளுக்கு சிரிப்பு வரும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அது அமைதிக்கான கேம்பெயினாக இருக்காது, ஒரு புது பஞ்சாயத்தை ஆரம்பிச்சு விடுவாங்க, அதுக்கான கேம்பெயினாக மட்டும்தான் இருக்கும். அப்பேற்பட்ட ட்ரம்ப் எந்த பிளானும் கையில் இல்லாமல் இது போல் பீஸ் கேம்பெயின் பீஸ் கேம்பெயின் போகிற நாடுகள்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாரா? அவர் இது வரைக்கும் உருப்படியான ஒரு விஷயம் பண்ணாரா பாருங்க. அவரோட செயல்பாடுகள் எவ்வளோ முரண்பாடுகள் இருக்கும் பாருங்க. இந்த ரஷ்யாவோடு நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு அதை ஆர்கனைஸ் பண்ணது ட்ரம்ப் பண்ணாப்லையா அமெரிக்க அதிபராக மாறின பிற்பாடு. அதுக்கப்புறம் யுக்ரைனுக்கான எய்டை ஃபுல்லாக கட் ஆஃப் பண்ணி விட்டாரு. ஏன்பா இது போல உனக்கு ஆயுதங்கள் அங்கே கொடுக்கறதுனால தான் ரஷ்யா கிட்ட தொடர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கு, அந்த ஆயுதங்களை முதல்ல கட் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணி விட்டாப்ல. இதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டில் ஒழுங்கா நின்னாரா இல்லையே? அவர் எதை கட் பண்ணாரோ அதை திரும்ப அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு யுக்ரைனுக்கு, அதை விட அதிகமாக அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இந்தா எல்லாம் வச்சுக்கோ சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு. இது பத்தாதுன்னு ரஷ்யா ஒழுங்கா இந்த போரை முடிச்சு அவனை யுக்ரைன் போற உங்களுக்கு அதிகபட்சம் 50 நாட்கள் டைம் அப்படின்னாருங்க. இதுக்கப்புறம் அந்த டைமை 10 நாட்கள் இருந்து 12 நாட்களா திருப்பி இன்க்ரீஸ் பண்ணி விட்டாப்ல. ஏன்னா ரஷ்யா கேட்கலையே, ட்ரம்ப் சொன்னதா நீ நான் சொல்றது நானா கேட்குறது, அவங்க பாட்டுன்னு பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பரவாயில்ல போயிடுச்சு போன ஒரு 12 நாட்கள் வரைக்கும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தாப்ல. ரெண்டு தடவை வேலைக்கு ஆகலையா? இப்போ என்ன நடக்குது? வர்ற ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு கடைசி நாள்னு சொல்லியிருக்காரு ரஷ்யாவுக்கு. புடுங்கிறதுல ஒரு 10ல் ஒரு 2 அணியாச்சும் தேவையானதா இருக்கலாம். ஆனால் புடுங்கிறது பூராவே தேவையில்லாத அணியா இருந்தா என்னங்க பண்றது? அதான் ட்ரம்ப் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. அமெரிக்கா என்ன பண்ணிடுச்சு, ஈகோயிஸ்டிக்கோட உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு நாங்கள் ஆதிக்க நிலையில இருக்கோம், நாங்கள் சொல்றதை நீங்கள் கேட்கணும், கேட்கலனா இதுதான் நிலைமன்ற மாதிரி ரஷ்யாவை த்ரெட் பண்ணியிருக்காங்க. அதான் அவங்க பண்ண பெரிய மிஸ்டேக்கு. மற்ற நாடுகளை த்ரெட் பண்ணால் அதுக்கு ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். ஆனால் அவனை ரஷ்யாவை த்ரெட் பண்ணால் அதுக்கு ரியாக்ஷன் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாப்ல, 2 நியூக்ளியர் சப்மரீன்ஸ் இருக்குல்ல, இதை ரஷ்யாவுக்கு அருகில நிலைநிறுத்திட்டாருங்க, டெப்ளை பண்ணிட்டாரு. இந்த முட்டாள்தனமான விஷயத்தை அவர் பண்ணார் பார்த்தீங்களா, இது உலகம் முழுக்க பெரிய பிரேக்கிங் நியூஸாக பஞ்சாக ஆரம்பிச்சது. இதுக்கு ட்ரம்ப் கொடுத்த ஒரு விளக்கம் இருக்கு பாருங்க. ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க கூட அரசியல் தெளிவாக தெரிஞ்சுக்கும் போல இருக்கு. ஆனால் அமெரிக்க அதிபராக இருந்து அவர் இந்த அளவுக்கு பிஹேவ் பண்றது எப்படின்னே புரியலங்க. நம்ம நாட்டு மக்களோட பாதுகாப்பு தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறதுக்காக தான் ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இந்த நியூக்ளியர் சப்மரீன்ஸை வச்சிருக்கிறதா சொன்னார். நம்ம நாட்டு மக்களை பாதுகாக்கணும்னா நம்ம நாட்டில் தான் வைக்கணும், அது எதுக்கு அங்கே போய் வைக்கணும்? இது பிரச்சனை இழுத்துட்டு வரதானே அர்த்தம். புரியுதா எதுக்கு முதல்ல சொன்னது?